அட பாவி, நான் குலைச்சதுக்கு அப்புறம் கூட நீ என்ன குலைக்காம இருந்த? ஏண்டா உனக்கு என்ன அவ்வளோ அறிவாடா? ஐயோ, என்னோட லிவர் எங்க போச்சு? இவனெல்லாம் நம்ப முடியாது. கையில லிவரை வச்சுப்போம். கடவுளை, இவங்கிட்ட இருந்து என்ன எப்படி அதை காப்பாத்திரு. ஆளே ரணகலமா இருக்கானே. அசைய விட மாட்டேன் போல இருக்கே. ஏய் குலைக்காதடா, யாரா வந்துட போறாங்க. தப்பிச்சிடுறா ஜானே. இப்ப வேணா புடுறா பாக்கலாம். ஆளை பாத்தியா?
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க ரோஸ்மா? நானும் அதை பார்க்கட்டுமா? ஓ, இதெல்லாம் என்னன்னு தெரியலையே. ஓ, என்னம்மா நீ ரொம்ப இழைச்சு போயிட்டியே. ஏன் இப்படி ஒதுங்கி ஒதுங்கி போற? கொஞ்சம் கோஆபரேட் பண்ணா நல்லா இருக்கும்ல.
அங்கிள் விடுங்க.
நான் எவ்வளவு நாளா ஏங்கிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்லம்மா, ப்ளீஸ்.
அங்கிள் விடுங்க.
கையை விட்டா நீ ஓடிடுவியே.
கைய விடுங்கன்னு சொல்றேன்ல.
சொன்னா கேளு. இது பாரு, இன்னைக்கு ஒரு நைட் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க ப்ளீஸ். இன்னைக்கு நான் உன்னை விட மாட்டேன்.
என்ன விடுங்க அங்கிள். Uncle please.
என்ன பொறுக்கி,
ச்சே, நாசமா போச்சு. இனி திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். அறிவு கெட்டவனே, இர்ரெஸ்பான்சிபிள் இடியட். ஆமா, நீ யாரா? போடா வெளிய.
யாரடா வாடா போடாங்கற? ஏடா உன் பொண்ணு வயசு இருக்கு அவளுக்கு, அவகிட்ட போய் இப்படி தப்பா நடந்துக்கிறதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்வேன். நீ யாரா கேக்குறதுக்கு?
இனிமே உனக்கு இந்த மாதிரி தோணாத மாதிரி பண்றடா.
ஐயோ, அங்கெல்லாம் அடிக்காத. ஹெரண்யா ஆபரேஷன் பண்ணிருக்கேன்.
இனிமே அந்த பொண்ணு கிட்ட இப்படி எல்லாம் தப்பா நடந்துட்டேன்னு தெரிஞ்சது உன் கை காணாம போயிடும்.
ஐயோ,
இனிமே அவளை தப்பான பார்வையில பார்த்த உன் கண்ணை நோடிடுவேன்.
இல்ல இல்ல, இனிமே நான் அவளை அப்படி பார்க்க மாட்டேன். இது சத்தியம்.
இனிமே நீ எதுக்கும் பயப்பட வேண்டாம், தைரியமா படுத்துங்க.
ஐயோ, தையல் பிரியிற சத்தம் கேக்குதே.
இனிமே இந்த ஆளால உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுன. அந்த பேனாவை கொஞ்சம் எடுத்துக்கொடு.
முதல்ல டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணணும். டாக்டர் ஆடாம அசையாம வச்சுக்குங்கன்னாரு. நான் தான் அவசரப்பட்டுட்டேன்.
இவன் என்ன கிறுக்கிக்கிட்டு இருக்கான்? ஐயோ ஐயோ, கராத்த பழகிருப்பான் போல இருக்கு.
இது என்னோட நம்பர் தான். ம், எழுந்துடுறா.
என்னையா?
எழுந்துடுறானா?
ஐயோ வேணாம், என்ன விட்டுரு.
ம், போடா.
நான் ரோஸை விட்டு போக மாட்டேன்.
Good night.
தம்பி கொஞ்சம் தள்ளிக்கோ. ம் ம். ஆ ம் ம் ம்.
வணக்கண்ணே.
எப்ப நான் தவறினாரு?
நேத்து ராத்திரியிலப்பா.
எப்படி இப்படி திடீர்னு?
நல்லாதான்ப்பா இருந்தாரு. நேத்து ராத்திரி புரோட்டாவும் மட்டன் கறியும் கழுத்து முட்டை தின்னவர் இப்ப கிடக்கிறத பாரு. அவ்வளவுதான். திடீர்னு நெஞ்சு வலினாரு. ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போற வழியிலேயே மண்டையை போட்டாரு.
இவரை மாதிரி நல்லவங்களை தெய்வம் சீக்கிரமா தான் கூட்டுக்கும்.
இந்த நாதாரியவா? இந்த மூதேவிய.
அண்ணே அண்ணே எமோஷனல் ஆகாதீங்க.
இவன் கூட ஒரே வயிற்றுல பிறந்தவன் தான் நானும்.
ம்.
எனக்கு ஒரு அவசர தேவை இருக்குன்னு இவகிட்ட நான் பணம் கேட்டப்போ இந்த நாதாரி பையன் என்ன சொன்னா தெரியுமா உனக்கு?
என்ன?
என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல இருந்து மட்டும் இல்ல, நம்ம பரம்பரை சொத்துல இருந்து ஒரு இலைய கூட உன்னை பறிக்க விட மாட்டேன்.
இங்க இத்தனை பேர் வந்திருக்காங்களே, கொஞ்சமாச்சும் யாராவது முகத்துல சோகம் இருக்கான்னு பாரு.
ம். ஆ.
ஆமா.
ஆ.
இத பாத்தியா?
நல்லா இருக்குல்ல?
இங்க பாருங்க.
ஆ.
எப்படி இருக்கு பாரு இது.
கரெக்டா வீடா தெரியல பாரு.
இந்த ஆளு மண்டையை போட்டது இங்க இருக்கிற எல்லாருக்குமே சந்தோஷமான விஷயம்.
அண்ணா நான் கிளம்புறேன், போயிட்டு வரேங்க.
சரி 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 சரி.
ம் ம் ம்
அப்புறம் இங்க படுத்து கிடக்குறானே அவன்கிட்ட எக்கச்சக்கமா காசு இருக்கியா.
ம் ம்.
கவர்மெண்ட் 500 1000 எல்லாம் செல்லாதுன்னு சொன்னப்ப இந்த ஆளுக்கு பைத்தியமே பிடிச்சிருச்சு. இப்ப அதையெல்லாம் எடுத்து குளிக்கல போட்டு பதிக்கவா போறோம். இப்போ ஒரு நயா பைசா பிரயோஜனம் இருக்கா?
யாருக்கு? அந்த ஆளுக்கா பணத்துக்கா?
ஆட ரெண்டுக்கும் தான். நீ வா, தேவையில்லாம கேள்வி கேட்டுட்ட.
அண்ணே, இந்த வீடு யாரோடது?
ம், இது என்னோட வீடு.
அப்படியா? ரொம்ப அழகா இருக்கே.
அப்புறம் நல்ல விலை வந்துச்சுன்னு இதை கொடுத்துட்டு சிட்டியில் ஒரு வீடு வாங்கலாம்னு ஐடியா இருக்கு.
அண்ணே, எனக்கு கூட இந்த ஏரியால ஒரு வீடு வாங்கணும்னு ஐடியா இருக்கு.
அப்படியா? அப்ப நீ இதை பார்க்கலாமே.
ஆனா வீட்டை உள்ள போய் பார்க்காம எப்படி
ஆடா, அதான் நான் இருக்கேன்ல, இப்பயே திறந்து காட்டுறேன். வா வா. நல்ல ஆளுப்பா நீ.
அப்படின்றீங்க? அப்ப இந்த ஆளு?
அவன் நாரிட்டு கிடக்கு, நீ வாயா.
ஆ ஆ.
ம்,
இங்க யாரும் தங்குறது இல்லையா?
நாங்க இங்க தான் இருக்கோம்.
அண்ணே, இந்த மாதிரிலாம் திறந்து வைக்காதீங்க, நிறைய திருட்டு பசங்க சுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல.
அது திறந்திருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தெரியாம ஒரு ஈ காக்காவே நுழைய முடியாது. திருடன் வர போறானா? நல்ல கதையா இருக்கியா. திருடன் போய் இந்த வீட்டுக்குள்ள வர போறானா? அதுவும் நான் இருக்கும்போது.
கரெக்டா சொன்னீங்கண்ணே. செத்து போனவரோட ஜட்டி வரைக்கும் உருவி எடுத்துக்கிற சொந்தக்காரங்க சுத்தி இருந்ததுனால இன்னைக்கு நம்ம ஒர்க்கு ஸ்மூத்தா முடிஞ்சது.
ம். ஆ, நாளைக்கு எங்க?
நாளைக்கு கூட நான் அங்க இருக்க தான் வாய்ப்பு அதிகம்.
ஆ?
நான் முன்னாடி சொன்ன அந்த சொந்தக்காரன் இருக்கான்ல, நாளைக்கே அவங்க கதையும் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
ம் ம் ஏன்?
பணத்தோட ஜட்டிக்கு கூட ஆசைப்பட்டா.
ம். ஆ, ரோஸ் தானே? இவன் எங்க?
ஹலோ,
ஹலோ,
நானே உங்களை பார்க்கலான்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
நம்பர் தான் உனக்கு தெரியுமே, கால் பண்ணிருக்கலாம்ல.
நிறைய தடவை கூப்பிடலான்னு தோணும், ஆனா வேணான்னு விட்டுருவேன்.
ம். ஏன்?
ஏன்னா நீங்களாம் பிஸியான ஆளுங்க இல்லையா, எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும் தான்.
<laughs> ம், சரியா தான் சொல்ற.
ம்.
ஒர்க் ஸ்ட்ரெயின் கொஞ்சம் அதிகம் தான்.
ஓ,
நீ என்ன இந்த ஃப்ளாட்ல இருந்து வந்துட்டு இருக்க?
என் கூட வேலை பார்க்குற என்னோட ஃப்ரெண்டு இங்க தான் தங்கியிருக்காங்க.
ஆஹா, எந்த பிளாக்கு?
பி பிளாக்ல 10A Diana.
ம், டயானாவா?
என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல, நான் எனக்கு ஒரு ஃப்ளாட்டு இல்ல, இங்க ஒரு ஃப்ளாட் வாங்கலாம்னு பிளான் இருக்கு.
ஓ குட்.
ஃபியூச்சர்ல ஃபேமிலியோட செட்டில் ஆகலாம் தான். போலாமா? அன்னைக்கு உங்ககிட்ட பிரச்சனை பண்ணானே அவன் யாரு?
ஓ அதுவா, அது என்னோட டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவோட வீடு தான்.
ஆ. ஓ.
நாங்க பேயிங் கெஸ்டா தான் தங்கியிருக்கேன்.
ம்.
வேற எந்த வழியும் இல்லை, அதனாலதான்.
அப்போ உன்னுடைய ஃபேமிலிலாம் எங்க?
சொல்லிக்கிற மாதிரி எனக்குன்னு யாரும் இல்ல.
ம்.
அந்த வீட்டுக்கு நான் வந்த நாள்ல இருந்து அந்த அங்கிள் என் பின்னாடியே சுத்திட்டு இருந்தாரு. ஆனா அன்னைக்கு நீங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அவரு ரொம்ப டீசென்ட் ஆயிட்டாரு.
ம்.
அதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான் சார்.
இந்த பார், இந்த சாரனு கூப்பிடுறது ஆஃப் பண்றியா? என்ன பேர் சொல்லி கூப்பிடலாமே. ஆல்பி, ஆல்பி ஜான்.
ஓ.